ஒன்று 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 ஆ ஆ டை ஆத்தா ஓசியிலே ஓட்ட மாட்டுக்காரனுக்கே அப்பா. Dressing table சூப்பரா சூப்பரா மாடு சூப்பரா சூப்பரா ரோசாப்பு கொடுக்குறியா? மாடு வெட்டி விட்டது. மூளை என்ற முருகன் பையன் அழகுடா. சோபா ஒரு பொண்ணு அடிச்சு போகுது சுப்பா அழகுடா. டை ஆத்தாடா என்ன அப்படி ஒரு வெட்டி விட்டு போய். சூப்பரா சூப்பரா சூப்பர் மாடு. மா பாப்பா பாப்பா கோணிக்காது. சதீஷ் பையன்
நாமக்கல் ஒன்றிய செயலாளர் ரீனா ராஜா வழங்கக்கூடிய
மாடு வெட்டி விட்டது. ராஜா குருத்துறை மாவீரர் பவித்ரன் ஆயா டை டை சூப்பர் மாடு மாயா ஆத்தா ஆத்தா ஆத்தா
காசுகளை அண்ணன்
சூப்பர் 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 மாடு வெட்டி
ஒரு பீரோ ஒரு பீரோ என்ன ஒரு அரிசி கடைசி ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்
ஒரு சைக்கிள் டை ஐயோ அப்பா மாட்டுக்காரருக்கு
அண்ணன் வழங்கக்கூடிய ஒரு கூடிய ஒரு சைக்கிள்
ஒரு சைக்கிள் ஆ ஆ சூப்பர் சூப்பர் ஆறுமடா டை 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 நொறுங்குடா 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 சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது.
ஒரு சைக்கிள். அது இல்லாம எல்லா மாட்டுக்குமே
பாண்டி திமுக பெரும் செயலாளர் ஆளுடா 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 ஆ ஆ டை டை நொறுக்குயா மாடு வெற்றி விட்டது. மாடு வெற்றி விட்டது. இங்க வராங்க அணே சாலப்பாளையமே அதிர்றப்பா சால ஆளுடா ஆளுடா சூப்பர் சூப்பர் ஆறுமை ஆத்தா ஆத்தா டை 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 நொறுங்குடா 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 சூப்பர் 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 ஐயா ஐயா அப்பா ஏய் வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை நோய்க்கு அடிக்குதா நோய்க்கு அடிக்குதா ஆறுமை ஆறுமை தம்பி வாழ பிடிக்காத வாழ பிடிக்க கூடாது. மாடு வெற்றி விடுறது. சாலப்பாளையம் ராஜ் ஒரு சைக்கிளா சாலப்பாளையம் தலைவர் ராஜ் ஒரு சைக்கிள் சூப்பர் பையா மாடு வெற்றி விட்டது. மாடு வெற்றி விட்டது. சோறு டேய் ஆத்தி ஆ ஆ சூப்பர்யா யா ஆத்தா ராஜா வெடி குண்டு மாதிரி ஆகுதியா மாடு பரிசு எங்க? சைக்கிள் சைக்கிள் பிரைஸ் வாங்கி. ஆ சரி சரி. அவ்வளவுதான் அவ்வளவுதான். டை டை ஏன் ஆத்தா ராத்தா என்னடா இப்படி தூக்குது? பயங்கரமா மாடியா மாடு வெற்றி விட்டது.
நான் ஒரே மாடு அவுக்காதீங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டை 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 நொறுங்குடா நொறுங்குடா சூப்பர் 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 டை ஆத்தா ராத்தா ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட அருமடா என்ன வெட்டி குட்டு மாதிரி பாய். என் அம்மா என் அம்மா மாடு வெட்டி விட்டது. திருச்சி மாணவன் பி எஸ் என்னடா நடக்குது?
ஏய் வாடி
டை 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 நோருடா நோருடா. ஏய் திக்க வேணாத்து ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. சண்டால பாய்டா, என்னடா கொடூரமா இருக்குது. ஏய் அம்மா, ஏய் அருமடா.
ஒரு சோ என்ன என்ன என்ன
ஒரு சோ ஒரு சோபா ஒரு பஞ்சு மாடு வெட்டி விட்டுருப்பா.
Dressing table.
அழகா அழகா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு சோபாப்பா, ஒரு சோபா, ஒரு டைனிங் டேபிள், இரண்டு பரிசுகள், இரண்டு பரிசுகள், ஒரு அண்டா, ஒரு சேலை, ஒரு சோபா, ஒரு டைனிங் டேபிள். பரிசு மழை கொட்டுது சாலப்பாளையத்துல, பரிசு மழை கொட்டுதியா. அழிட்டு போ. மாடு வெட்டி விடுறது.
ஏ பைசா போங்க, கேட்டு வாங்க முடியும், மாடு வருது. ஏ கேட்டு வாங்க முடியும்.
திருச்சி மாவட்டம் சோமதி விசுவாசி ஆறு மணி. டை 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 நோருக்குதா நோருக்குதா. தம்பி தம்பி, ஏய் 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 தம்பி, ஏய் நான் எப்படி மாட்டை பாக்குறது? தம்பி உங்களை எப்படி நான் மாட்டை பாக்குறது சொல்லுங்க. ஆரம்ப மாடு ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. நோய்க்கு அடிக்குதா, நோய்க்கு அடிக்குது. சாப்பிட ஏய் அட மஞ்சள் போடாம லூசு போடலாம். தம்பி ஒரே ஆள் பிடி தம்பி. ஏய் மஞ்சள் போடாங்கப்பா,
ஹலோ ஹலோ எப்ப மஞ்சு மஞ்சு போடக்கூடாது, மஞ்சு போடக்கூடாது, வாழை பிடிக்க கூடாது, மஞ்சு போடக்கூடாது.
மஞ்சள் போடாங்க.
அப்படியே மாட்டு விளையாட்ட பாருங்க, விளையாட்ட பாருங்க தம்பி, மஞ்சள் போடாதீங்க.
ஒரே ஆள் பிடிப்பா தம்பி, ஒரே ஆள் பிடி. சரியான ஆம்பளை ஒரே ஆள் பிடியா. மதுரை மாவட்டம் எம் என் ஜல்லிக்கட்டு என்பது குருவித்துறை சண்டியர் பவி விசுவாசி கட்டகுளம் சுபாஷ் மாடியா. கட்டகுளம் சுபாஷ் மாடு நோரிக்கு இருக்குயா, நோரி
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான விளையாட்டு.
களமே நொறுக்குதியா, களமே நொறுக்கி இருக்குது.
அருமை அருமை அருமை.
தம்பி பிடிக்க ஆள் இல்லையா? பிடிக்க ஆள் இல்லையா?
ரைட்டு
பிடிக்கிறீங்களா இல்லையா? மாடு வெற்றி பெற்றது.
ரைட் ரைட். மாட்டை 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 கூட்டு மாட்டை கூட்டு போங்க. இன்னும் மாடு நிறைய அவுக்க வேண்டியிருக்கு, மாடை கூட்டிட்டு போங்க.
தம்பியா
ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். டை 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 ஓடா டை ஓடா போடா. நல்லா பூந்துருச்சு, நல்லா பூந்துருச்சு. பறவை ஆடுது. ஆத்தா சாலம் கட்டப்பட்டு நினைவு குமாரியா. ஏய் ஏய் மஞ்சள் போடாங்க.
ஏய் தம்பி, மஞ்சு போடாத, மஞ்சள் எடுத்து போடாத.
சாலபாளையம் கட்டப்பட்டு ராஜா தலைவர் ராஜா தம்பி சார்பா வந்த மாதிரி கட்டப்பட்டு தம்பி நல்லாம படம் எடுத்து ஆடுறா. ஏன் ஆத்தாரத்தை ஓடுறா ஓடுறா. ஏய் சாலபாளையத்துக்கு பாம்பு நல்லாம பூந்துருச்சு, நல்லா பூந்துருச்சு. கட்டப்பட்டு தலைவர் சாலப்பாளையம் ராஜா தலைவர் சார்பா வந்த மாதிரி தீபா வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
தம்பி விமல் விமல் ஏ தம்பி விமல்
தீபா பரிசு வழங்கும் ஒரு சைக்கிள் பா. தீபா பரிசு வழங்கும் ஒரு சைக்கிள். அருமை. டேய் டேய் கைத்த போட்டு ஏன்டா அந்த கூத்து போட்டீங்க? டேய் கைத்த கீழே ஓடுறா, கைத்த கீழே ஓடுறா.
ஏ ஓட்டு
முதல்ல
விடு, காலை சுத்துது பாரு.
ஏய், அதாவது லூசு பேரா இருக்கேன். அட கைத்த கீழே விடு தெரியாதா?
ஏய் கை
ஏய் கைத்த கீழ விடு, ஓட்டு வெளிய ஓட்டு, இலவசம் வெளிய ஓட்டுங்க.
தம்பி மாடு வெட்டி விட்டு, மாடு வெட்டி விட புடிச்சிட்டு போ.
மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு.
மாடு வெட்டி விடு. தமிழ தொட தட்டான் பார், தொட தட்டான்.
ஏய்
தமிழனுக்கே இருக்க திமிர்றான், தமிழனுக்கே இருக்க திமிர்றான். ஏய், நீ மனுஷனா? நொறுக்கு அவங்க அவங்க விட்டு அவங்க நொறுக்குடா நொறுக்குடா.
அவங்க
Super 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 super. ஆறுமடா. ஆஹா, மேலூர் குணாவா?
ஒரு பீரோ
நோரிக்கை இருக்குயா, நோரிக்கை இருக்குது. மேலூர் குணாமையா, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேலூர் குணாமையா, எஸ் குணாமாரு கட்டப்பா.
சாலப்பாளையம் ரவிக்குமார் வழங்கக்கூடிய ஒரு பீரோ, ஒரு பீரோ.
ஆ, ஒரு பீரோப்பா, ஒரு பீரோ. டை டை யாத்தி மாடு வெட்டி விடுது. திருச்சி லால்குடி முத்துராஜபுரம் சசிமாரியா, நாமக்கல் மாவட்டம். ஆறுமடா. டை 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 நோருதா நோருதா. செவல புல்லட்டு, செவல புல்லட்டு. ஆறுமை அருமை.
அண்ணா நம்ம தான் ஆட்டோ எடுத்து வந்து பிரபல ஆட்டோ எடுத்து
மாடு வெட்டி விட்டது. அழகு தம்பி தம்பி சுரேஷ் மாடு, சுரேஷ் மாடு.
மீன் தொட்டி சுகாதார மாடுக்கு ஒரு சைக்கிள்.
மாடு ரிட்டர்ன் வருது. மாட்டு
ஒரு சைக்கிள் பா,
இல்ல இதுக்கு மீன் தொட்டி பீரோ, பீரோ போடுறோம், பீரோ போடுறோம். என்ன பீரோ?
விழா படத்திற்கு மாடு ஒரு ஆட்டோ கொண்டு சொல்லுங்க ப்ளீஸ் சார்.
ஒரு பீரோ சைக்கிள்ல பீரோ. மாடுபடி மனோஜ் மாடு. அழகா டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. பீரு சாலப்பாளையம் தலைவர் ராஜா வழங்க ஒரு சைக்கிள் பாரு. மாடு கொண்டு விடு. மாடு வெட்டி விட்டது. வாடா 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 வாடா. டிரான்ஸ்பாரா டிரான்ஸ்பாரா வந்துருச்சு. டிரான்ஸ்பாரா ஓசில ஓட்ட சூப்பர். பிடிச்சுப்பா. ஏய், சரியான ஆம்பளை குடி, சரியான ஆம்பளை குடிடா. ஆறுமடா. ஆ ஆ ஏய், தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு கதாநாயகன் இந்த மாதிரி தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு கதாநாயகன் ஒரு பீரோ.
ஒரு ஒரு பீரோ, பீரோ
ஏய், வாழ பிடிக்காதா?
ஒரு ரூபாய் அரிசி, ஒரு பீரோ. இந்த மாட்டுக்கு ஒரு போர்டு, ஒரு பட்டு புடவை, ஒரு பீரோ, ஒரு வேஸ்ட், ஒரு டீ ஷர்ட், ஒரு சுத்து விளக்கு, ஒரு பீரோ, ஒரு அரிசி,
கரடு மரம் கொட்டுது. அதுக்கு சரியான ஆம்பளை ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆள் பிடி. சரியான ஆம்பளை. டிரான்ஸ்பார்மர் பேர் வச்சதே நான் தான். தொட்டா அடிச்சு பறக்க விட்டுறேன். ஏய், வாழ பிடிக்காதா? ஆ ஏய், குஞ்சால குஞ்சால் குஞ்சால் குஞ்சால். ஆளுடா ஆளுடா.
சைக்கிள் போட்டு
ஆறுமை ஆறு. டை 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 டை. நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி. ஆறுமடா. மாடு வெட்டி விட்டுரு.
மாவட்ட வர்த்தகங்களுக்கு
மேம்படம் ஒரு லட்சமா? ஒரு லட்சம் தம்பி தம்பி ஒரு லட்சம். மோகமாண்டு
யாருக்கு
நாமக்கல் மாவட்டம் முட்டாஞ்செட்டி செல்லப்பையன் ஒரு சைக்கிள் பா.
பீரோ, ஒரு சைக்கிள்.
விழாக்குழு சார்பாக சரி சரி. சாலப்பாளையம் சாலப்பாளையம் தலைவர் ராஜா தம்பி வழங்கும் ஒரு சைக்கிள். ஏய் ஒரு லட்சம் ஏய் ஒரு லட்சம் சண்டால போய் போச்சா, பணம் பூரா இங்க ஆண்டு கிடக்குது. டேய் சாலப்பாளையத்துல இருக்க பணம் பூரா போச்சு. ஆளா ஜெய் இந்த மாட்டுக்கார ஒரு லட்சம் நல்ல மாதிரியா மாடு வெட்டி விடுறது.
Cycle cycle
உடனே நீ தான் இங்க வாடா.
மாடு ரிட்டர்ன் வருது பாரு. மாடு ரிட்டர்ன் வருது. மாடு பின்னாடி ரிட்டர்ன் வருது.
dressing table dressing table.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
சூப்பர் சூப்பர். நோருங்கயா நோருங்கயா நோருங்கயா.
மாடு ரிட்டர்ன் வருது.
டேய் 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 டேய். மாடு வெட்டி விடுறது.
மாடு ரிட்டர்ன் வருது. விழாக்குழு கவனிங்கப்பா.
ஏய் மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு. ஸ்ரீரங்கம் மேலூர் எஸ் குணாமாடு.
மாடு ரிட்டர்ன் வருது.
ஏய் மாட்டுக்கார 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 மாட்டு கிளம்புயா.
மாடு ரிட்டர்ன் வருது. மாடு வருது. மாடு வருது. மாடு ரிட்டர்ன் வருது. மாடு வருது.
இந்த மாடுக்கு ஒரு சைக்கிள் பா. ஏய் மாடு கூட மாடு வெட்டி விடுறா.
மாட்டை விடுற, மாட்டை விடுற, மாட்டை
மாடு வெட்டி விடுறது.
மாடு வெற்றி
விடுற, மாட்டை
மாடு வெட்டி விடுறது.
ஏய் வழி விடு, ஏய் பிடிக்காத.
மாடு மாடு வருது. ஏய் தம்பி, ஒயிட் கலர் டீ-ஷர்ட் எதுக்கு ஆள் அடிக்கிறேன்? ஏய் ஏன்டா அடிக்கிறேன்?
ஏ அன்பு மகள், ஏ அன்பு மகள் தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா மாடு. மாட்டில் தோல் புல்லட்டு முடிந்தா நீ
ராஜா தமிழ் அந்த வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிளியா
ராஜா தமிழ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
உள்ள நோக்கியா. ஆ ஆ ஆ சூப்பர். மாடு வெட்டி விட்டது. ஐஸ்வர்யா மாவட்டம் சென்னாரம்பட்டி செல்வராணி வீர தமிழச்சி.
ஒரு சைக்கிள், ஒரு
ஒரு சைக்கிள் ஒரு சூப்பர் அரிசி. மாடு வெட்டி விட்டது. அம்மா வீர தமிழச்சி. ஒரு ஒரு மாதத்துக்கு நீ வாடி நிம்மதியா கஞ்சிய குடி. ஐயோ
ஒரு நிமிஷம் மாட்டை இருக்க நிறுத்து, ஒரே நிமிஷம் நிறுத்து. இந்த தொகுதி செயலாளர் மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிளா மாவட்டம் அம்மா மாடு. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள். வீர தமிழச்சி. ஏன் அன்பு தங்கச்சி மாடு.
நம்ம சொல்லுங்க
ஆளுங்க ஆளுங்க ஆளுங்க. மாடு வெட்டி விட்டுறது.
அந்த அம்மால
நூத்தி எட்டு கருப்பியா வீர தமிழச்சி. ஏன் அன்பு தங்கச்சி மாடு தொட்டு பாரு தம்பி. பரிசு தட்டா பரிசு தட்டுப்பா. இதுக்கு டைனிங் டேபிள் என்ன பண்ணுங்க? ரெங்கராஜ
இங்க வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள்.
பாருங்கப்பா. வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். டைனிங் டேபிள் பா, டைனிங் டேபிள். மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விட்டுறது. சார் வீர தமிழச்சி மாதிரியா போச்சேன். எருமப்பட்டி ஜல்லிக்கட்டு தலைவர் பூங்குடி
அவசரம் அவசரம் மாடு அவசரம்.
வீர தமிழச்சி.
சிங்க பொண்ணு
ஏன் அன்பு தங்கச்சி மாதிரியா சைக்கிளியா சைக்கிள். ஆஹா ஆஹா. வீர தமிழச்சி டான்ஸ் ஆட்டா நோய்க்கு அடிக்கிறியா நோய்க்கு அடிக்கிறியா? அம்மா தங்கச்சி வாடா வாடா. என் அன்பு தங்கச்சி வா.
திருச்சி சிறிதவன் மேலூர் ராஜேந்திர பூசாரி மையம் அடுகிறோர் கவின் காலை ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. ஆளா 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 ஆ சூப்பரியா சூப்பரியா வீர தமிழச்சி. ஆ ஆ போயிட்டு வர போயிட்டு வர தாத்தா தங்கச்சிக்கு தாத்தா கொட்டுது. ஆத்தரா ஆத்தரா டை டை என்ன இன்னைக்கு விளையாட போகுது. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் சாலப்பாளையம். ஆ ஆ தொட்டுப்பா தொட்டுப்பா. ஒரே ஆளு ஒரே ஆளு. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. குமார் மோகன் சார்பாக மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மாடு வெற்றி பெற்றது. சொல்லியாச்சு. ஆறு ஆ சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் மணப்பட்டி தலைவர் கே பி முரளிதரன். ஒரு சைக்கிளியா? ஆ சாலப்பாளையம் தலைவர் ராஜா வழங்கும் சைக்கிள் பா. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பவுன் செயின் தம்பி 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 ரெண்டு பவுன் செயினா ஐயாயிரமா?
யாரு பேர்?
கட்டப்பா நினைவு குழு ஆங்காரத்தம் குட்டி சிங்கா
என்ன
ரெண்டு பவுன் தங்கம் தங்கம் ஐயாயிரம் ரூபாய். ஆயிரம் ஆயிரம் குலோசா குலோசா குலோசா. மாடு பிடி மாடு. தம்பி தம்பி தானே
சவுத் ஸ்டார் ஓவர்சீஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். சவுத் ஸ்டார் ஓவர்சீஸ்
மாடு வெற்றி பெற்றது. ஆளுடா. சூப்பர் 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 சூப்பர்.
அருமை அருமை அருமை. ஒரு சைக்கிள்,
மாடு வெற்றி. தலைவர் ராஜா ஒரு சைக்கிளா? ஆ ஆ சூப்பர். டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. Super super super. ஆத்தரா ஆத்தரா. அருமை அருமை. ஏய் ஒரு ஆளு ஒரு ஆளு. அருமைடா. Super super super. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா. திருப்பூர்
மாட்டை உட்காருங்க, மாட்டை உட்காருங்க, மாட்டை உட்காருங்க,
சீனியர் மாடு வெற்றி பெற்றது. சாலப்பாளையம் ராஜா அவர்கள்
மாட்டை உட்காருங்க, மாட்டை உட்காரு, மாட்டை உட்காரு.
விஜய் தேவர் காலை
ஒரு டைனிங் டேபிள், ஒரு சுத்த பொன்னி அரிசி.
ஒரு டைனிங் டேபிள் ஒரு சுப்ப அரிசி. மாடு வெற்றி பெற்றது. திருமணம் என்று ட்ரிபிள் எஸ் கொக்கி. Super super super. ஆ ஆ tie tie tie. நொறுங்குடா நொறுங்குடா. கையில் அதிகம் தூக்கி போட லூசு போய். அருமை அருமை அருமை.
அருமை, ஒரு சைக்கிள்.
ஆ ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்.
ராதா தமிழ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பரா சூப்பரா. ஒரு சைக்கிள் கொக்கி.
ராதா தமிழ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது. பாகுநதி பிஆர்பி குரூப் மாடு. சூப்பர் சூப்பர். ஆளுடா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. அருமை அருமை அருமைடா அருமை. மாடு வெற்றி பெற்றது. டோக்கன்.
ஏய் மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
டைனிங் டேபிள் டைனிங் டேபிள். திருச்சி மாவட்டம் நடுவு எதிர்களூர் ஒரு dressing table, dressing table, dining table, dressing table. Tie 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 ஆத்தாடா வெட்டி குடி பாரு பையன். சார் சோடா பிடிச்சிக்கா. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடிக்க முடியுமா? பிடிக்க ஆள் இருக்கா? அது யாரா சிக்ஸா கிடையாது. மாடு பிடிக்கிறது இல்லையா? மாடு வெட்டி விடுறது. கே எஸ் நந்தகுமார் ஒரு ஆள் பிடி. சிவலட்சுமி ஆ வா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு. சரியான ஆம்பளை பிடியா, சரியான ஆம்பளை ஒரு ஆள் பிடி. ஆடாடா இன்னைக்கு மாடு விளையாடுறே. சூப்பர் மாடு, மாடு வெட்டி விட்டுறது. சிவாங்க சிவா
மாடு திரும்புது, மாடு திரும்புது, மாடு திரும்புது.
கேட்க அட ஏதோ போய் சாப்பிடுங்க. ஒரு சோபா செட்டு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, சரியான ஆம்பளை பிடி.
ராயணா ராயணா உள்ள சொல்றான்.
ஆ ஆ ஆ ஆ நொறுங்குடா நொறுங்குடா பிடிப்பா. ஒரே ஆள், ஒரே ஆள் பிடி. வா பிடிவா தம்பி, வீரர்களை பிடிக்குப்பா.
ராயணா இருக்காரா?
ஏ பிடிக்குமா பிடி, அவனை பிடிக்குமா பிடியா, வீரர்களை பிடிக்க.
இருக்காரா? பாரு, வழி விடுங்கடா.
ஆனா வீரர்களே என்ன வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? அட பிடிப்பா, என்ன பிடிச்சு பாருங்க. மாட்டுப்பிடி, இந்த மாட்டை பிடி, ஒரு ஆள் பிடி பாப்போம். ஒரு ஆள் சரியான ஆம்பளை பிடி. மாடு வெட்டி விடுறது புது காலியா.
மாட்டை வழி போ.
சூப்பர். ஆ ஆ கை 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 நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. புதுக்கோட்டை மாவட்டம் வனத்துறை புகழ் ஒரு மிக்சி மாடு ஆறுபடா மாடு வெட்டி விடுறது. தட்டி விட்டு தட்டி விட்டு போயிடும். மாடு வரல. ஒரு மிக்சி, ஒரு மிக்சி, ஒரு ஆள் ஒரு ஆ சூப்பரா சூப்பரா ஆரம்பமாடா.
ஆ மாடு வந்துருக்காங்க. பேட்ச் முடிஞ்சுச்சு.
மதுரை மாடு வாங்கும் சூப்பர், ராசாமணி மாடு சூப்பர். அருமையான காலம். மாடு வெட்டி விடுறது கொடுப்பா.
எப்ப இந்த பேட்ச் முடிஞ்சிருச்சு, கிளம்புற. அடுத்து பேசுவாங்க.
மாடு வெட்டி விடுறது.
இந்த பேட்சுக்கு முடிஞ்சிருச்சு.
தம்பி தம்பி ஆறா ஆறா சூப்பர் சூப்பர் சூப்பர். நொறுக்குது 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 நொறுக்குது. சூப்பர் சூப்பர். ஆச்சரா மாடு வெட்டி விடுறது.